திருப்பூரிலிருந்து ஈரோடு நோக்கி வந்த தனியார் பேருந்து பல்லகவுண்டம்பாளையம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இரண்டு கல்லூரி மாணவர்கள் விபத்து நடந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். இருபத்தி நான்குக்கும் மேற்பட்டோர் படுகாயம் ஏற்பட்ட நிலையில் பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர்களில் நான்கு பேர் மேல் சிகிச்சைக்கு கோவை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த விபத்தை அறிந்த தமிழ்நாடு முதலமைச்சரும் கழக தலைவருமான மாண்புமிகு மு.க.ஸ்டாலின் அவர்கள் விபத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய சிகிச்சை நடவடிக்கைகளை மேற்கொள்ள கேட்டுக்கொண்டதன் பேரில் தமிழ்நாடு வீட்டுவசதித்துறை அமைச்சரும் கழக மாவட்ட செயலாளருமான மாண்புமிகு சு. முத்துசாமி அவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு நேரில் சென்று அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் டி. ரவிக்குமார், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கண்காணிப்பாளர் டாக்டர் செந்தில்குமார், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உறைவிட மருத்துவர் டாக்டர் ராணி, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உதவி உறைவிட மருத்துவர் டாக்டர் கண்ணன், மருத்துவமனை அவசர பிரிவு மருத்துவர் டாக்டர் நல்லசிவம் ஆகியோர்களோடு சிகிச்சை பெற்றவர்கள் மற்றும் இறந்தவர்களின் குடும்பத்தினர்களை நேரில் சந்தித்து திமுகவின் சார்பில் நிதி உதவியும் ஆறுதலும் கூறினார். அமைச்சருடன் பெருந்துறை தெற்கு ஒன்றிய செயலாளர் கே பி சாமி, கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் வி சி சந்திரகுமார், ஈரோடு மாநகர செயலாளர் சுப்பிரமணியன், செயற்குழு உறுப்பினர் கொண்டசாமி, பெருந்துறை வடக்கு ஒன்றிய செயலாளர் பி சின்னசாமி ஆகியோர் உடனிருந்தனர்.